திருச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையில் கிழக்கு மேற்கு நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் திருச்சியில் உள்ள ஒரு ஹோட்டலில் நடந்தது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது, இன்றைய திமுக ஆட்சி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி ஆட்சி, காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் இன்னும் குற்றவாளி தண்டிக்கப்படவில்லை, ஆகவே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றார். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும் போன்ற கட்சி வளர்ச்சி திட்டங்களை பற்றி, பணிகளை பற்றி சொல்வதற்கான கூட்டம் இன்றைக்கு நடக்கும். நீங்க எதுவும் கேட்கறதுனா கேளுங்க.
கே பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. கே பாலகிருஷ்ணன் வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்துற மாதிரி இருக்கு. முரசொலியில தீர்மானம்.
ஏ பாலகிருஷ்ணன் வந்து தமிழகத்துல அவசர நிலை பிரகடனப்படுத்துற மாதிரி ஒரு சூழல் இருக்கு, போராட்டம் பண்றவங்க எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்றது அப்படிங்கறத ஏத்துக்க முடியாதுன்னு அவரு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. இன்னைக்கு முரசொலியில வந்து கூட்டணிக்கான இலக்கணம் இது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்க உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும். முரசொலியில நீங்க வந்திருக்கிறதா சொல்ற கருத்து அது அவங்களுடைய அந்த இடியமின் ஸ்டைல, ஹிட்லர் ஸ்டைல்ல இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்தித்திருப்பதை அனைத்து எதிர்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, நடத்துறாங்க, பேரணிகளை நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க, கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க. இதுதான் காலங்காலமா இருந்து வர்றது. இதே தான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில பத்து ஆண்டுகள் இருந்தப்ப, அது குறிப்பா சொல்ல போனா பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படியெல்லாம் நடத்துவது தவறு, அரசியலுக்காக செய்கிறார்கள். இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள், அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும், காவல்துறை ஏவல் துறையா இருக்கக்கூடாது, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமாக தான் தெரியுது. ஏன்னா அவங்க வசனம் எழுதி சினிமா துறையில மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்கள்னால அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம்னு சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனாலதான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியே இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாக அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள். எமர்ஜென்சி, ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது தான் உண்மை.
இப்ப இந்த அண்ணா கழகத்துடைய போராட்டத்தோட எதிரொலி தான் இது எல்லாமே நடக்குது. அந்த சாருங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுபொருளா திரும்பவும் வந்துகிட்டே இருக்கு. அதை என்ன என்னதான் ஒரு உரிய விசாரணை போயிட்டு இருக்கதா பாக்குறீங்க?
இல்ல, சாரை பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா அரசாங்கம் ஏன் இதுல ரொம்ப அச்சமடையுது, ஆளுங்கட்சி இதுல ஏன் அச்சமடையுது? ஏன்னா அந்த ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்து தான் எல்லார் பக்கத்துலையும் சொல்லப்படுகிறது. அவர் திமுகவை சேர்ந்த மாவட்ட செயலாளர் இருப்பவரும் சரி, அமைச்சர்களும் அதை மறுத்தா கூட அவர் திமுகவுடைய நெருங்கிய தொடர்பு உள்ளவராக தான் அந்த கோட்டூர்புரம் பகுதியைச் சேர்ந்த பலர் வந்து சொல்கிறார்கள். இதுல திமுக இவ்வளவு கெடுபடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை. இது வந்து ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நல்லதல்ல. இதுதான் திராவிட மாடல்ல இப்படி முதலமைச்சர் எல்லாத்தையும் கண்ணை பூனை கண்ணை மூடிக்கிட்டுனா ஊர் இருண்டு போயிட்டுங்கிற மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்கு. காரணம், மூன்றரை ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியா இருக்கு. இங்க காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க, அதான் உண்மை. இன்னும் சொல்ல போனா கூலிப்படை அதிகமாயிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவேன்னு சொன்ன முதலமைச்சர் இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம்தான் இன்றைக்கு பாதுகாப்பு இருக்கு, வேற யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஏன்னா ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு பழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது. குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள். அதை கடுமையாக தடுக்க வேண்டும், கடுமையான சட்டங்கள் மூலம், கடுமையான நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக தகரத்துல
இப்படி வந்து அவங்க கூட்டணி கட்சியை அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிற நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்கிற நிலைமையில அந்த ஆயிரம் கொடுக்குறேன், இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு விலைவாசி அதை விட ஐந்து ஆறு மடங்கு ஏறி இருக்கு. இந்த ஆட்சி இருநூறு சீட்ல எல்லாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது, இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்றதுனால பயந்து போய் முரசொலியில தலையங்கிறதுல இதுதான் நடக்குது.
இடி இடி ரைடு நடக்கிற சமயத்துல ஜெகத் ரட்சகனும் துரைமுருகனும் டெல்லி போயிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு திமுக பத்தி தெரியும். ஒரு பக்கம் அவங்க மேடைகள்ல பேசுறதா, அடுத்த பக்கம் போய் மறைமுகமாக பின்பக்கமாக பின்புறமா போய் கதவு தட்டி எங்க சமாதானம் பேசுவதும் அது திமுகவுடைய ராஜதந்திரங்கிற பேர்ல அவங்க இது மாதிரி வேலைகள் செய்வார்கள். ஆனால் எனக்கு தெரிந்து அவர்களுடைய இந்த பித்தலாட்டங்கள் ஒன்றும் பலிக்க போவதில்லை.
சார், இந்த அண்ணா பல்கலை
உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆகணும். அதற்கான காலம் தொடங்கிவிட்டது என்று தான் நினைக்கிறேன்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல மாநில அரசு வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா, இல்ல சிபிஐ விசாரணை கேக்குறீங்களா உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு?
மாநில அரசு இப்ப நீங்க அண்ணா நகர்ல ஒரு சிறுமி, பத்து வயது எட்டு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே அதுல சிபிஐ என்கொயரியா நடத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் நாங்களே பண்றோம்னு சொல்லி.